ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இது எல்லாருக்கும் தெரிந்த வரிகள். ஒரு செய்யுள்னா நான்கு வரிகள் இருக்கு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு அடுத்து மூன்றாவது நான்காவது வரிகள் இருக்கின்றன. அப்படியா, எனக்கு தெரியாது என்று சில அன்பர்கள் கூறலாம். அப்படி தெரியாது என்று சொல்கிற அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், பயனடைய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி. அடுத்து நான்காவது ஒரு வரி இருக்கு, ரொம்ப அருமையான சொற்கள் அமைந்தது இது. நான்காவது வரி, வேலும் மயிலும் உயிர்க்கு உறுதி. ஆம் நண்பர்களே, எப்படி பாலும் தேனும் உடலுக்கு உறுதியை தருகிறதோ, எப்படி ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதியை தருகிறதோ, எப்படி நாலடியாரும் திருக்குறளும் ஒருவர் பேசுவதற்கு துணை புரிகிறதோ, அப்படி நம்முடைய உயிர்க்கு உறுதியாக இருக்கின்ற பொருள் எது என்று தெரியுமா என்று வினாவை நாம் தொடுத்தால், வேலும் மயிலும் நம் உயிர்க்கு உறுதி. வேலையும் மயிலையும் வழிபாடு செய்தால் நமது உயிர் செழிக்கும், உயரும். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, வேலும் மயிலும் துணை என்று தலைப்பில் போட்டு விட்டு கடிதம் எழுத ஆரம்பிப்பார்கள். வேலும் மயிலும் துணை என்று தலைப்பில் எழுதிவிட்டு கட்டுரை எழுதுவார்கள். அதனால வேலும் மயிலும் துணை என்பதனை நெஞ்சிலே நிறுத்தி வேலவனை வழிபட்டு உங்கள் வேதனையை தீர்த்து சாதனை புரிய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி, பாலும் தேனும் உடலுக்கு உறுதி, வேலும் மயிலும் உயிர்க்கு உறுதி. நன்றி, வணக்கம்.